எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தனுசு ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. இந்த ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி 14/5/2025 இரவு 10:36 மணிக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மிருகசீரிடம் மூன்றாம் நட்சத்திரத்தில் குரு பெயர்ச்சி நடக்கிறது. தனுசு ராசியை பொறுத்த மட்டில் இதுவரை ஆறில் மறைந்திருந்த ராசிநாதன் மறைவது நல்லதல்ல இல்லையா? மறைந்திருந்ததால் பொருளாதார பின்னடைவு, இனம் புரியாத கவலைகள் போன்ற அசுப அமைப்புகளால் பாதிக்கப்பட்டிருந்தீர்கள். இந்த பெயர்ச்சி மறைவிடம் விடுத்து ஏழாம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி நடக்கிறது. அது சம வீடுதான். இருந்தாலும் அங்கிருந்து கொண்டு ராசிநாதன் தன்னுடைய சொந்த ராசியை பார்ப்பது மிக ஒரு உசிதமான அமைப்பாக ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. ஏதோ ஒரு காரணங்களால் அமுங்கி இருந்த உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். தன் திறமையால் வேலை அல்லது தொழில் அல்லது சமூகம் இந்த மூன்று இடங்களிலுமே சிறப்படைகிறீர்கள். எங்கு சென்றாலும் நல்ல வரவேற்பு, புகழ் பெறுகிறீர்கள். பொருளாதாரத்தில் தன்னிறைவு கண்டிப்பாக உண்டு. திருமண வயதை எட்டிய தனுசு ராசி அன்பர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். பார்வைகள் என்று எடுத்துக்கொண்டால் ஐந்தாம் பார்வை 11ஆம் இடத்தில் பதிகிறது. லாபஸ்தானத்தில் குருவின் பார்வை பதிவது மிக அருமையான ஒரு பலன்தான். தொழிலில் சிறப்படைகிறீர்கள். அதே போல் அதே தொழிலில் எதிர்பாராத திடீர் லாபங்களை அடைகிறீர்கள். வேலையில் இருப்பவர்கள் பதவி உயர்வு, சம்பள உயர்வு என்றெல்லாம் உங்களுக்கு கிட்டும். ஏழாம் பார்வை ராசியையே பார்ப்பதால் மனம் ஆனந்தமயமாகிறது. இனம் புரியாத கவலைகள் விலகுகிறது. அதே போல் எந்த நேரமும் ஆனந்தமயமாகவும் ஒரு பூரிப்புடனும் ஒரு பிரகாசமான முகத்துடனும் காணப்படுவீர்கள். இந்த ஆண்டு முழுக்க திறமைகள் சபையேறும், பிரபலமான மனிதர்களாக மாறுகிறீர்கள். ஒன்பதாம் பார்வை மூன்றில் பதிகிறது. தொட்டதில் வெற்றி கொடி நாட்டுகிறீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். மனதில் ஒரு தைரியம் ஊற்றெடுக்கிறது. பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் எளியோரின் திருமணத்திற்கு முடிந்த உதவிகளை செய்து வாருங்கள். அது சிறப்பை தருகிறது. நன்றி.